ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Zo World channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லாஸ்ட் வீடியோவில் பண்ணியிருக்கிற தேங்காய் துவையலை வச்சு எப்படி கிழங்கு மசியல் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு பேனை எடுத்து வைக்கிறோம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி நல்லா கொதிக்கிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற கிழங்கை இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம கிழங்கை நல்லா மசிக்கிறோம். கிழங்கு நல்லா மசிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற துவையலை ஆட் பண்ணுறோம். துவையலை ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா கிளறுறோம். ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இதை அப்படியே சிம்மில் வைக்க போகிறோம். இந்த நேரத்தில் நம்ம வந்து கடுகு தாளிக்க போகிறோம். எடுத்து வைக்கிறோம். பேன் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்ச் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிழங்கு கூட ஆட் பண்ணுறோம். கடைசியாக அதை நல்லா கிளறி எடுத்துக்கிறோம். மிகவும் சுவையான கிழங்கு மசியல் ரெடி.
உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ், இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.